வம்சாவளின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய வலையர் சமூக மக்களுடைய வாழ்வியலோடு கலந்தவர் கண்ணப்ப நாயனார். இது ஆன்மீக நிகழ்ச்சி. இப்ப கல்லுப்பட்டியில் நடத்துறோம், அது பெரிய கிராமம். அந்த பெரிய கிராமத்துல குறைஞ்சபட்சம் ஒரு தம்பி சொன்னா 3000 பேருன்னு சொன்னா தம்பி வீரா, 1000 பேராவது கலந்துக்காங்க. நம்ம போனோம்னு சொன்னா அங்க ஒரு 1000 பேராவது வந்து கலந்துப்பாங்க. அதை வச்சுமே நம்ம அந்த நிகழ்ச்சியை முடிச்சிடலாம். ஒரு 500 சேரை போட்டு மாநில மாவட்ட பொறுப்பாளர்கள்லாம் கொண்டு போய் சேர்த்து அங்க பேசிட்டு நம்ம வந்துடலாம். நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னு பொது வெளிக்கு காமிச்சிடலாம். அதை செஞ்சோம்னா திருப்தியா இருக்குமா அப்படின்னு சொன்னா, மற்றவர்களுடைய பார்வைக்கு கண்ணப்பர் குரு பூஜையை தமிழர் தேச கட்சி வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கம் நடத்தி இருக்கு அப்படின்னு கடந்து போயிடுவாங்க. ஒரு நிகழ்ச்சியை மையமா வைத்து நாம் மக்களை தொடர்பு பண்ணுவது. இப்ப இந்த பத்திரிகை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சிங்க கர்ஜனைய ஒருத்தரை சந்திக்க நீங்க போறீங்கன்னு சொன்னா எப்படி பேசுறது? இப்ப தாய்மார்கள்லாம் இங்க பேசணும், கூச்சம் எப்படி போகும்? வந்து ஒரு 2 வார்த்தை பேசுனீங்கன்னா கூச்சம் போகும். நீங்க கிராமத்துல போய் பேசும்போது ஒரு நிமிடம் கண்ணப்பர் குரு பூஜை என்னன்னு உங்களால பேச முடியும் கிராமங்கள்ல. அதே மாதிரி மகளிர் மாநாடு எதற்காக நடத்துறோம்னு பேச முடியும். அதனாலதான் என்ன பண்றோம், ஒரு நிகழ்ச்சியை மையமாக வைத்து நாம் கிராமங்களை நோக்கி செல்லணும். அது இது ஒரு ஆன்மீக நிகழ்ச்சி. கண்ணப்பரை தெரியாத தென் தமிழகத்துல எந்த வலையரும் இருக்க முடியாது. ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி நம்முடைய வாழ்வியலோடு கலந்தவர் கண்ணப்பர். திருவாரூர் மாவட்டத்துல ஒரு கோயில் போற ஒரு கிராமத்துக்கு குக்கிராமத்துக்கு போகும்போது அங்க கண்ணப்பருக்கு கோவில் இருக்கு. இது ஏதோ தென் தமிழகத்துல மட்டும்தான் அப்படின்னு இல்லாம டெல்டாவுல கூட கண்ணப்பருக்கு எத்தனை எங்க பல தலைமுறையா நாங்க கும்பிடுறோம் கண்ணப்பரை வச்சு அப்படின்னு சொல்றாங்க. முத்தரையர் மக்களோடு வாழ்வியலோடு கலந்தவர். இன்னைக்கு அம்பலங்கிற பட்டத்தை திருடிட்டாங்கன்னு வருத்தப்படுறோம். நாளைக்கு கண்ணப்பரையும் அவன் எடுத்துப்பான். நீங்க சொந்தம் கொண்டாட மறுக்கிற போது அதை மற்றொருவன் என்னுடையதாக்குகிறான், தனதாக்கிக் கொள்கிறான். பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் எங்களதுன்னு சொன்னா அதை எடுக்க முடியாது. மே 23 நிகழ்ச்சி தமிழ்நாடு முழுக்க நாம வந்த பிறகு, வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கமா வந்த பிறகு போஸ்டர் பிளக்ஸ் இப்படி போயாச்சு. அதே மிகப்பெரிய ஆசியாவிலே மிகப்பெரிய கோபுரமா இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கத்துல திருமங்கை மன்னருடைய வேடுபறி நடக்கும்.
அந்த நிகழ்ச்சிக்கு நான் போய் கலந்துக்காத வரைக்கும் அது கள்ளருடைய நிகழ்ச்சின்னு சொல்லுவோம். என்ன காரணம்டா கேட்டா, அவர் ஒரு திருடனா இருந்தாரு. ஷார்ட்டா சொல்றேன் தெரிஞ்சுக்கங்க. திருமங்கை மன்னர் நீலங்கிற பேர்ல ஒரு அரசரா இருக்கார். நீங்க எல்லாம் போய் பேசணும். இதெல்லாம் அரசரா இருந்து ரெங்கநாதருக்கு நிறைய தொண்டு பண்ணி அன்னதானம் பண்ணி அவர் என்னாக்குறார்? அரச பதவியை துறக்கிறார், செல்வத்தை இழக்கிறார், ஒரு ஓடக்காரனாக மாறுகிறார். வறுமை. ரெங்கநாதருக்கு என்ன பண்றார்? சேவா காரியங்கள் பண்ணி பண்ணி ஒரு அரசன் ஆண்டியாக மாறுகிறான். அவன் நம்முடைய வம்சத்தை சேர்ந்த நீலன் தான் திருமங்கை ஆழ்வார். இப்ப ஓடக்காரன் ஆயாச்சு. திரும்பவும் ரங்கநாதருக்கு ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருக்கணுங்கிறதுக்காக என்ன செய்கிறார்? ரெங்கநாதரை பார்க்க வர்ற காவிரி ஆத்து இப்பதான் பாலம் போட்டிருக்காங்க, அப்ப பாலம் எல்லாம் கிடையாது. கடந்து ஆத்த கடந்து போகணும்னா இவருடைய ஓடத்துலதான் ஏறணும். கூட்டிட்டு போகும்போது என்ன செய்கிறார்? அங்க வர்றவங்களோட நகைகளை கொள்ளையடித்து அதன் மூலமாக ரங்கநாதருக்கு சேவா காரியங்களை செஞ்சு கொண்டிருக்கார். இந்த திருட்டு, அவர் திருடுனதுனால அவர் கள்ளர்னு சொன்னான். எப்படி பாருங்க, வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கம் வந்த பிறகு திருச்சி முழுக்க இன்னைக்குதான் சப்போர்ட்டுக்கு இவ்வளவு பேர் இருக்கீங்க, இன்னைக்கு இவ்வளவு பேர் இருக்கீங்க. என்னுடைய சொந்த படத்துல எங்க திரும்பினாலும் இந்த போஸ்டர் தான்டா இருக்கணும். திருமங்கை மன்னர் முத்தரையருடைய வேடுபரி விழான்னு திருச்சியில திரும்பின பக்கம்லாம் போஸ்டர் ஒட்டுறோம். அதை பார்த்துட்டு என்ன